கூடாது. கூட்டணி கிடையாது, தனிச்சு தான் போட்டிடுவேன். அது நான் வந்து என் மக்களை ரொம்ப நேசிக்கிறேன், ரொம்ப நம்புறேன். அவங்க என்னை நம்பும்போது வாக்கு தரட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோட கூட்டணி சார் நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்கள், நான் போய் சேர்ந்துக்கிறேன். நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை,
கண்டிப்பாக
இல்ல, உங்க திரைத்துறை சார்ந்து
நீங்க கூட ராமநாதபுரத்துல வந்து மோடி போட்டியிட்டால் நான் போட்டிட்டா நாங்கள் திமுகவுக்கு ஆதரவு
போட்டியிட்டா போட்டிட்டுவேன். என்னால் வந்து மோடி வந்து இந்தியாவின் பிரதமர் ஆகிறத தடுக்க முடியுமானா அந்த வலிமை எனக்கு இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை சம தராசில் வச்சு செம்ம எதிரியாக தான் நான் பார்ப்பேன். ஏன் நிலத்தில் உங்களுக்கு இடம் இல்லை, நான் இருக்கிற வரை நுழைய விட மாட்டேன், நின்று சண்டை போடுவேன்.
காங்கிரஸோட
காங்கிரஸ் பிஜேபியோட இந்திய கட்சின்னு பேசுகிற கட்சி எனக்கு தேசிய கட்சியெல்லாம் பேசுகிறாங்களே, தேசியமே இல்லைங்கிறது என் கோட்பாடு, உள்ளே விட மாட்டேன். திராவிட கட்சிகளோட நாங்கள் மோதுறதுங்கிறது அது இங்கே இல்லை சண்டை, உள்ளூர் சண்டை. இவங்களை உள்ளே விட முடியாது. நீங்கள் எதுக்கு எனக்கு பாரதிய ஜனதா காங்கிரஸ் சொல்லுங்கள், எதுக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தேவையே இல்லை. எதுக்கு அவங்க என் நிலத்துக்கு எதுக்கு? இது காவிரி நதி நீரில், கச்சத்தீவு மீட்புல, அணுவில் வேணுமா வேணாமா, மீத்தேன் எடுக்கணுமா நிறுத்தணுமா, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என் வளம் களவு போவதை பற்றி உனக்கு கவலைப்பட்டிருக்கியா? மண் அள்ளி போனதை பற்றி கவலைப்பட்டியா? அல்றவன் திராவிட தடுக்கணுமா? நீ பேசவே மாட்டேற. இப்போ எதுக்குமே நிற்காத. நீங்கள் வந்து என்ன இந்தியாவே ஆளை கொடுத்து பிச்சைக்கார நாடாக்கிட்டீங்க. 10 வருஷம் மன்மோகன் சிங், 10 வருஷம் மோடி. எனக்கு நடந்த ஒரு நன்மை சொல்லுங்க, ஏதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்க. நீங்கள் 1000 ரூபா செல்லாது, நீங்கள் அப்போ பணம் செல்லாதுன்னு சொன்னபோது நீங்கள் சொன்ன காரணம் ஏதாவது நிறைவேறியிருக்கா? ஊழல் லஞ்சம் ஒழியும் நீங்கள், அப்புறம் அதுக்கு வீடு வீடுக்கு அமலாக்கத்துறை ரைடு போகுது, அப்போ ஒழியலை இல்லை. இப்போ 2000 ரூபா செல்லாது நீங்கள், ஏன்? அப்போ 1000 செல்லாதுன்னு சொன்னபோது காரணம் என்ன? இப்போ 2000 ரூபா செல்லாததுக்கு காரணம் என்ன? நாங்கள் என்ன செல்லா காசா எங்களை இப்படி உருட்டி உருட்டி விளையாடிக்கிட்டீங்க, என்ன உங்கள் கணக்குங்க? சரி, உலக வங்கி சொல்லுதில்லை இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு பண மதிப்பிழப்பும் இந்த ஜிஎஸ்டி வரியும் தான் காரணம்னு சொல்லுதில்லை. இதுக்கு இந்த ஆட்சியாளர்களின் கருத்து என்ன? அது 1000 கேள்வி இருக்குது. அப்புறம் எனக்கு தேவையில்லை, நான் என் பாட்டை மாதிரி சண்டை செய்வேன், சுந்தரலிங்க மாதிரி இன்னும் சண்டை செய்வேன். எப்படி மன்னர் கட்டபொம்மர் கோட்டை விட்டு வெளியேறிட்ட பிறகு 8 நாள் கோட்டை வாசல்னு ஒரு மகனா சண்டை செஞ்சார். என்னை தாண்டி தாண்டா நீ கோட்டையை தொடணும்னு. அப்படி என்னை தாண்டி தான் காங்கிரஸ் பிஜேபி உள்ள வரணும். அது வராது. சும்மா திமுக பூச்சாண்டி ஆட்டம், மோடி வந்துடுவார், பிஜேபி வந்துடுவார். ஜெஸ் விளையாட்டுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்க? இந்த கேலோ இந்தியாவுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியானா இந்தி தெரியும் வாடாவா? ஏன் இந்திய விளையாட்டு வைக்க வேண்டியதானே? கேலோ இந்தியான்னு என்ன? விளையாட்டு இந்தியான்னு வைக்க வேண்டியதானே? இந்திய விளையாட்டு வைக்க வேண்டியது கேலோ இந்தி வார்த்தை. எல்லாமே நாடகம் போட்டு இருந்தா இப்படி?
அப்ப திமுக நாடாளுமன்ற
இவங்க 22 மாநிலத்தை பாரதிய ஜனதா ஆளுது. எந்த மாநில நலத்திட்டத்துக்கு மோடி போயிருக்காரு?
எந்த மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறாரு மோடி தமிழ்நாட்டை தவிர?
என்ன காரணம் சார்?
அது ஆங்கிலத்தில் சொன்னால் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், தமிழில் சொன்னால் நல்ல புரிந்து உணர்வு.
ஓ,
வேற ஏதாவது சொல்லணுமா?
சார், பிப்ரவரி 4 அவர் உங்கள் திரைத்துறை சார்ந்த நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறதுக்கு பதிவு பண்ண போகிறதா ஒரு தகவல் இருக்குது.
அதை ஏற்கனவே வாழ்த்திட்டனே, அவர் ஆரம்பிப்பார், அது உறுதியாக எனக்கு தெரியும்.
இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா மாறுமா இப்போ அடுத்து வர தேர்தலில்?
அவர் நினைப்பார், இந்த அண்ணன் ஒரு ஆளாக நின்று சண்டை செய்கிறாரு, அண்ணனு கூட நின்று நம்ம சண்டை செய்யலாம்னு நினைக்கலாம்.
இல்லை இல்லை அவர்
திமுகவை ஒழிக்காம இந்த நாட்டின் நல்ல ஆட்சி, நல்ல அரசு, நல்ல அரசியலை நீங்கள் உருவாக்குவது என்பது சத்தியமாக வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொல்ற உலகின் தீய திட்டங்களுக்கெல்லாம் வேறு தேடி போனி என்றால் மகனே அது அமெரிக்காவில் இருக்கும்னு. தமிழ்நாட்டில் எந்த தீய திட்டத்திற்கும் வேறு தேடி போனீங்கன்னா அது திமுகவில் இருக்கும், அது ஐயா கருணாநிதி கையெழுத்தில் இருக்கும். வேணா வாங்க உட்கார்ந்து ஒரு மணி நேரம் வேணா விவாதிப்போம், பேசுவோம். பின்ன அநாகரிக அரசியலின் ஆரம்ப புள்ளி யாரு? யார் சொல்லுங்க?
இல்லை
அது
முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணம் எப்படி பாக்குறீங்க?
யாரோட?
முதலமைச்சர்
முதலமைச்சர் இன்னைக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றாரு.
அது சொல்லவே இல்லை, ஏதோ மருத்துவத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. வெளிநாட்டு முதலீடு இங்கே வருதுங்கிற நான் ஏற்கலை, எதிர்க்கிறேன். அது என் நாட்டு வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கான ஒப்பந்தம், அதனால அதை நான் எப்பவும் ஏற்க மாட்டேன், எதிர்க்கிறேன்.
இல்லை இப்போ தேர்தல் வந்தாலே நீட்டு திடீர்னு வந்துடும். கிட்டத்தட்ட 2 வருஷமா நீட் இல்லாதது போல இப்போ திமுக இளைஞரணி மாநாட்டில்
தம்பி என்ன தம்பி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு படித்த நீங்கள் ஒரு இதழியலா ஊடகவியலா நீங்களே கேட்குறீங்க.
இல்லை இப்போ இல்லை
நீட்டு தம்பி, நீட்டை கொண்டு வந்தது யார் தம்பி?
50 லட்சம் கையெழுத்து வாங்கி வச்சிருக்கோம். நாங்கள் நேராக ஜனாதிபதிட்ட போய்
50 லட்சம் கையெழுத்தை வாங்கி நீங்க மாநாட்டில் பொருட்காட்சியில் தான் எக்ஸிபிஷன் மாதிரி தானே வைக்கிறீங்க. 50 லட்சம் கையெழுத்து ஐயா மோடியை பார்க்கும் போகும்போது கொடுத்துருக்கலாம், இங்கே வரும்போது கொடுத்துருக்கலாம், அங்கே போகும்போது குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு நேரம் வாங்கி கொடுத்துருக்கலாம். செங்கலை கொண்டு இப்படி காட்டுறீங்க ஒளி வெளிச்சத்தில். இந்தாங்க ஐயா நீங்கள் நட்ட வச்ச எய்ம்ஸ்னா அவர்கிட்ட காட்டியிருக்கலாம், காட்டிருக்கலாம் இல்லையா? இந்த கையெழுத்தை தூக்கி கொண்டு ஐயா பாருங்க நீட்டுக்கு எதிராக இத்தனை லட்சம் பேர் 80 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க ஐயா, கொடுக்கலாம்ல. அப்புறம் விளையாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடு, விளையாட்டை தொடங்கி வைக்க வாங்கன்னு இத்தனை ஆயிரக்கணக்கான பிள்ளைகளின் கனவு, இத்தனை பிள்ளைகளின் உயிர் பலி ஆயிருக்காங்க, இதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க. ஏன் கேட்கல? சும்மா உங்களுக்கு பொழுதுபோக்கு கையெழுத்து வாங்கி எங்க மாநாட்டில் போய் காட்டுறீங்க பாருங்க, உங்க கையெழுத்தெல்லாம் எங்க இருக்கு பாருங்க. இதுக்கா
இல்லை இதுதான் திமுகவோட ரகசியமா? தேர்தல் நேரத்தில் அறிவித்த ரகசியமா? 80 லட்சம் கையெழுத்து தான் ரகசியமா? ரகசியமா நினைக்கிறீங்களா நீங்க?
அதுல என்ன ரகசியம் இருக்கு? உலகத்துக்கே தெரியும் அது ஏமாற்று. திராவிடம் என்பதை ஏமாற்று, தமிழ் தேசியம் என்பது இதிலிருந்து மாற்று. எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்றணும் என்பது இவர்கள் கோட்பாடு. இந்த நிலையிலிருந்து என் மண்ணை மக்களை எப்படியாவது மாற்றணுங்கிறது எங்க கோட்பாடு. இவ்வளவுதான். வேற ஏதாவது கேளுங்க.
நீங்க எந்த தொகுதியில போட்டியிட?
Thanks sir.
பாராளுமன்றத்தில் நான் இல்லை, என்னிலும் திறமையான வலிமையான பிள்ளைகளை நிறுத்துறேன். 40 பேர் நிற்கிறாங்க, 20 பெண்கள் 20 ஆண்கள், எல்லாருமே தகுதியான பிள்ளைகள். நான் இந்த நிலத்தின் என் மண்ணின் மக்களின் உரிமைக்கு நிற்கிற மகன். நான் இங்கே தான் நிற்பேன். என்னுடைய கருத்தை என் பிள்ளை போய் பேசுவாங்க. இங்கே போகிறேன் உறுதியாக போட்டிடுவேன்.
சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறீங்க? இதுல மட்டும் இல்லை.
இதில் எப்பவுமே போடலையே, போன தேர்தலையும் இப்போ 19லேயும் போடல.
ஓகே.